உங்களுடைய வருத்தங்களை மறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களுடைய காயங்களை நீங்கள் மறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அவர்கள் செய்த தீமையா இருக்கலாம், அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினதா இருக்கலாம், இல்லை என்றால் யாரோ ஒருத்தருடைய மரணமாய் இருக்கலாம். மறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, என்னால மறக்க முடியாது பாஸ்டர், என்னால் அந்த வார்த்தையை மறக்க முடியாது, என்னால் அந்த காயத்தை மறக்க முடியாது அப்படின்னு ஒருவேளை இந்த செய்தியிலே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களை பார்த்துதான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மகளே, மகனே, அந்த காரியத்தை திரும்ப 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 நீ நினைத்து கொண்டிருப்பாயானால் இனி உன்னுடைய கைகளிலே கொடுக்கப்படுகிற அந்த பொறுப்பை நீ வெற்றியாய் நிறைவேற்றவே முடியாது. பிரதர், ஆண்டவர் உங்க கையில ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாரு. சிஸ்டர், உங்க கையில ஆண்டவர் ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாரு. தகப்பனே, தாயே, உனக்கு வேறு பொறுப்பு இருக்கிறது. நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. நீ பண்ண வேண்டிய காரியம் நிறைய இருக்கிறது. உனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள். நீ சம்பாதிக்க வேண்டியது இருக்கிறது, ஊழியம் செய்ய வேண்டியது இருக்கிறது, எத்தனையோ ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டியது இருக்கிறது.